பஞ்சபூதங்கள்ல ஒருத்தர் தான் வாயு பகவான். அவரோட சக்தியால அவதரிச்ச புதல்வர்கள் 2 பேர். ஒருத்தர் ராமாயண காலத்துல ராமருக்கு உதவுன ஹனுமன், இன்னொருத்தர் மகாபாரத காலத்துல பாண்டவர்கள்ல ஒருத்தரான பீமன். பீமன் அப்போ வனவாச காலத்துல இருந்தான். ஒரு மரத்தடியில போய் உட்கார்ந்தான்.
எந்த சக்திகளும் இல்லாமல், யார் உதவியும் இல்லாமல் பல அரக்கர்களை இந்த கைகளால் வதம் செய்தேன். இந்த லோகத்தில் நீ பெரிய பலசாலி வீரனடா
அப்படின்னு கொஞ்சம் கர்வத்தோட தன்னைத்தானே புகழ்ந்துகிட்டு இருந்தான். இத பக்கத்துல இருந்து ஒருத்தர் கேக்குறாரு, தான் சிரஞ்சீவின்றதுனால ராமாயண காலம் முடிஞ்ச பிறகும் மகாபாரத காலத்திலயும் இருக்கிற அனுமன் தான் அது.
bhima, நீ ஒரு வீரன்தான். இருந்தாலும் என்னை மறந்து விட்டாயே. உன்னுடன் விளையாடி பார்ப்போம்.
பீமன் போற வழியில ஹனுமன் குரங்கு மாதிரி உட்கார்ந்துக்கிட்டு வாலை குறுக்க வச்சுக்கிட்டாரு. பீமனும் வர்றான்.
என்ன இந்த குரங்கு வாலை இப்படி வைத்துள்ளது? தாண்டுவது பாவம், ஏதாவது செய்வோம். குரங்கே, வாலை நகட்டிக்கொள்.
முடிந்தால் நீயே நகர்த்திக்கொள்.
பீமனும் சரின்னு சொல்லிட்டு சிரிச்சுட்டே ஒரு கையால வாலை நகட்டுறான். அவனால முடியவே இல்லை. அப்புறம் தன்னோட 2 கைகளையும் பயன்படுத்துறான். இப்பவும் முடியல.
என்ன இது? நாம் தான் பலம் வாய்ந்தவர்கள் என நினைத்தோம். ஒரு குரங்கின் வாலை நகர்த்த இயலவில்லை. என்னமோ நடக்கிறது. வானரமே, தாங்கள் யார்?
பீமன் கேட்டதும் ஹனுமன் வராரு.
தம்பியே, உன் அண்ணன் நான். நான் இருக்கிறேன் என நினைவு கூறவே இங்கே வந்தேன்.
என்னை ஆசீர்வதியுங்கள் அண்ணா. பாண்டவர்களின் நிலையை நீங்கள் அறிவீர். எமக்கு உதவுங்கள்.
நீ கவலை கொள்ளாதே. கௌரவர்கள் தாக்குதலின் வீரியத்தை குறைப்பேன். அர்ஜுனன் தேரிலிருந்து அவனை காப்பேன்.
பீமனும் நன்றின்னு சொல்றாரு. சொன்ன மாதிரியே மகாபாரத போர் நடக்கிறப்போ கிருஷ்ணர் ஓட்டிட்டு வந்த அர்ஜுனனோட தேர்ல கொடி வடிவத்துல அனுமன் இருக்கிறாரு. மகாபாரத போர்ல பாண்டவர்கள் வென்ற பிறகு அவர் இறங்கினதும் கிருஷ்ணர் இறங்குறாரு. அடுத்து அனுமனு கொடியை விட்டு இறங்குறாரு. உடனே தேர் வெடிச்சு செதறி போச்சு.
என்ன இது?
அனைவரும் அனுப்பிய பானங்களின் உக்கிரத்தை அனுமன் வாங்கி கொண்டு உன்னை காத்தார். அவர் சென்றதும் தேர் வெடித்தது.
அஞ்சனை மைந்தன் வாழ்க. ஒருவருக்கு உடல் வலிமை ரொம்ப முக்கியம்.
அதை வெளிக்காட்டுறதுக்கு சரியான அறிவும் இருக்கணும்.
இந்த இரண்டும் இருந்தால் உங்கள் வாழ்க்கை ஓஹோன்னு இருக்கும். சரி, மறக்காம அறிவுகதைகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.